மாதம் ஒரு முறை உடல் சுத்தம் செய்ய வேண்டுமா? அதற்கான வழிமுறைகளை இந்த வீடியோவில் பார்ப்போம் வாங்கள். ஒவ்வொருவரும் உடலை சுத்தமாக வைத்துக் கொள்வது என்பது மிகவும் இன்றியமையாதது. அதற்கு மாதம் ஒரு முறையாவது உடலை சுத்தம் செய்யும் முயற்சியில் ஈடுபட வேண்டும். அதிலும் தற்போது ஜங்க் உணவுகளை உட்கொள்வதால் உடலின் மூலை முடுக்குகளில் டாக்ஸின்கள் தேங்கி உடலின் ஒவ்வொரு உறுப்புகளிலும் செயல்பாட்டையும் பாதிக்கும். குறிப்பாக செரிமான மண்டலத்தை பாதித்து பல உடல் நல பிரச்சனைகளை சந்திக்க வைக்கும். ஆகவே இப்பிரச்சனைகளை தடுக்க ஆப்பிள் டயட்டை மாதத்திற்கு ஒரு முறை பின்பற்றினால் உடல் முழுமையாக சுத்தமாகி உடலில் இருக்கும் அனைத்து டாக்ஸின்களும் வெளியேறி ஆரோக்கியமாகவும் இருக்கும். இப்போது உடலை சுத்தம் செய்ய உதவும் ஆப்பிள் டயட் பற்றி பார்ப்போம். காலையில் எழுந்ததும் ஒரு டம்ளர் ஆப்பிள் ஜூஸை சர்க்கரை சேர்க்காமல் குடிக்க வேண்டும். ஆப்பிள் ஜூஸ் உடன் பாதி எலுமிச்சை சாற்றினை சேர்த்து கலந்து குடிக்கலாம். இதுதான் காலை உணவு. 2 அல்லது 3 மணி நேரம் கழித்து 2 ஆப்பிளை தோலுடன் சேர்த்து சாப்பிட வேண்டும். மதிய வேளையில் ஒரு டம்ளர் கிரீன் டீயுடன் சிறிது தேன் கலந்து குடிக்க வேண்டும். 1 அல்லது 2 மணி நேரம் கழித்து மீண்டும் 2 முதல் 4 ஆப்பிளை தோலுடன் சாப்பிட வேண்டும். மாலை வேளையில் ஸ்நாக்ஸ்க்காக ஒரு டம்ளர் ஆப்பிள் ஜூஸை சர்க்கரை சேர்க்காமல் குடிக்க வேண்டும். இரவு நேரத்தில் 2 முதல் 3 ஆப்பிள்களின் தோலை நீக்கிவிட்டு துருவி 2 ஸ்பூன் தேன் கலந்து சாப்பிட வேண்டும். இந்த டயட்டில் நட்பதமான ஆப்பிள் கொண்டு தயாரிக்கப்படும் ஜூஸை தான் பயன்படுத்த வேண்டும். டப்பா பாக்கெட்டில் விற்கப்படும் ஆப்பிள் ஜூஸையெல்லாம் பயன்படுத்தக்கூடாது. இதனால் எப்பலனும் கிடைக்காது.
இந்த வீடியோ உங்களுக்கு மிகவும் பிடிச்சிருந்தால் கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும், அல்லது எங்களது சேனலின் லோகோவை கிளிக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். இந்த வீடியோ உங்களுக்கு மிகவும் பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் செய்யுங்க, லைக் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.